Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக எளிமையாக செய்யலாங்க இந்த சட்னி. எப்போவுமே ஒரே சட்னியாக செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான சட்னி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க, இன்றைக்கி நம்ம குடமிளகாய் சட்னி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி பச்சை கலரில் இருக்கிற குடமிளகாயில் ஒரு குடமிளகாய் எடுத்து அதில் உள்ளே இருக்க விதையெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உளுந்து 1 டீஸ்பூன், வேர்க்கடலை 1 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா. காரத்திற்கு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிங்க. பூண்டு பல் ஒரு 3 பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்காக கடுகு உளுந்து அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகா 1, கருவேப்பிலை இழைகள் தேவையான அளவு, கொத்தமல்லி இலைகள் ஒரு சின்ன கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கிங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ வாங்க, அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம குடமிளகா சட்னி செய்கிறதுக்கு முதல்ல வதக்கணுங்க. வதக்கிற பொருட்களை வதக்கிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு பேன் சூடான பிறகு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் சூடான பிறகு உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, வேர்க்கடலை மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிய விடுங்க. அதில் இருக்கிற பச்சை வாசனை போய் நல்லா ப்ரௌன் கலராக பொரிஞ்சு வரணுங்க. இது எந்த அளவுக்கு பொரியுதோ அந்த அளவுக்கு நமக்கு சட்னி வந்து டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும். நீங்கள் வேர்க்கடலை ஆட் பண்ணி செய்கிறது இன்னும் உங்களுக்கு கூடுதலான சுவையை கொடுக்குங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக உளுந்து கடலைப்பருப்பு இல்லாத வேர்க்கடலை மட்டும் ஆட் பண்ணி கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு இஞ்சி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. பூண்டு இஞ்சி நல்லா வதங்கின பிறகு அது கூட நம்ம காரத்திற்காக 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூட குறைச்ச ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கிக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சிம்மில் வச்சே செய்யுங்க, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. அந்த தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக சட்னிக்கு தேவையான அளவு உப்பை நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு சேர்த்து வதக்குறப்ப சீக்கிரம் தக்காளி வதங்கி வரும். தக்காளி நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் ஆகுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ நம்ம சேர்த்த இன்க்ரீடியன்ட் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற குடைமிளகாயை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த குடைமிளகாய் வந்து சீக்கிரமாகவே வதங்கிடும். உங்களுக்கு ஒரு நிமிஷத்துலேயே, ரொம்ப அதிகமாக நேரம் எடுக்காதுங்க வதங்குறதுக்கு. ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுருண்டு வதங்கி வரும். நீங்கள் அதை உணர்ந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கிறேன். கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலைகள் நல்லா சுருண்டு வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. இப்போ நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆற விட்ட பிறகு நம்ம இதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்கணுங்க. நீங்கள் ஆற விட்ட பிறகு அரைச்சா தான் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக செய்கிறப்போ உங்களுக்கு குடமிளகாய் சட்னி செம்ம டேஸ்ட்டாக பக்காவாக வருங்க. இப்போ இதை நான் தண்ணி எதுவுமே சேர்க்காத முதல்ல எவ்வளோ அரையுதோ அவ்வளோ தூரத்துக்கு அரைச்சிக்கலாங்க. தண்ணி சேர்க்காத, ரொம்ப தண்ணியாக வைக்க வேணாம். அந்த சட்னி கொஞ்சம் திக்காகவே வைங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்குங்க. சப்பாத்தியில் லேயர் சப்பாத்தி மாதிரி மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ரோல் சப்பாத்தி மாதிரி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. அதை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க சட்னியை. இப்போ வாங்க நம்ம குடைமிளகாய் சட்னியை வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் சூடான பிறகு ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன், காஞ்ச மிளகா 1 ஆட் பண்ணி நல்லா நம்ம பொரிய விட்டுக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச பிறகு காஞ்ச மிளகா ஆட் பண்ணுங்கள். இப்போ நான் காஞ்ச மிளகா ஒரு மிளகாவை கிள்ளி ஆட் பண்ணியிருக்கேன் ரெண்டாக. அது கூட கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் சேர்த்தோன்னா நமக்கு சூப்பரான சுவையான குடைமிளகாய் சட்னி வந்து தயாராகிடுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் குடைமிளகாய் சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.